அனைவருக்கும் வணக்கம். இன்று சமத்துவ மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் உயர்மட்ட குழுவும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை எதுக்குன்னா, ஏற்கனவே அறிவித்தபடி 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க வேண்டும். பாராளுமன்றத்தை பற்றி நமது கருத்து என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. எனக்கு முழு அதிகாரம் தந்திருக்கிறார்கள் முடிவெடுப்பதற்கு. அந்த கூட்டணி குறித்து, கூட்டணி சேருகிறோமா இல்லையா, இந்த பாராளுமன்றத்தில் நமது நிலைப்பாடு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. நான் இன்னொரு 15 நாட்டில் மீண்டும் உயர்மட்ட குழுவை தனிப்பட்ட முறையில் அழைத்து அந்த முடிவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க சார்? அவங்களுடைய கருத்து
நிர்வாகிகள் அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து உயர்மட்ட குழுவில் அந்த கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு அவங்க கருத்தை தனிப்பட்ட முறையில் நான் என்றைக்குமே அவங்கள ஃபோன் பண்ணி கேட்பேன். நீங்கள் அங்கே ஒன்று பேசுனீங்க, இதுதான் அவங்க உறுதியாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பேன். அந்த முடிவுக்கு ஏற்ப உயர்மட்ட குழு அதை பதிவு செய்து நாங்கள் என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அந்த முடிவை எடுப்பேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணி இருக்கணுமா இல்லையா, ஆதரவு தெரிவிக்கணுமா இல்லையா, இல்லாட்டி இலக்கு 2026 பயணிப்போமா என்ற ஒரு முடிவை 15 நாட்களுக்குள் தெரிவிப்போம்.
இது வரைக்கும் ஏதாவது அழைப்பு வந்திருக்கா சார்?
பேசிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றேன். அது கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும், யார்கிட்ட பேசுகிறேன்னு அவங்களே சொல்லுவாங்க.
வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்துல தேர்தலில் களம் காண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா முடிவு எடுத்துட்டீங்களா 2024 நாடாளுமன்ற தேர்தல்?
இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பு இருப்பதை எப்படி எடுக்க வேண்டும் அந்த முடிவை தான் நான் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். கேட்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறோம்? ஏன்னா 2026க்கு அந்த முடிவு வந்து அந்த முடிவின் பிரதிபலிப்பு அங்கே 2026 தெரியும். ஆனால் அந்த முடிவு இப்போ எடுக்கிற முடிவு உறுதியாக இருக்கணும். பல முறை பல முடிவுகள் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே 16 ஆண்டுகள் பயணித்திருக்கும் போது சில முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை, சில முடிவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறது. ஆனால் எடுக்கின்ற முடிவு 2026 நோக்கி பயணிக்கும் போது சிறந்த முடிவாக அமையணும். இனி நாம் எந்த இடத்துலையும் ஒரு சறுக்குகள் இருக்கக்கூடாது என்ற முடிவு தான் எடுக்கும்.
சார், இப்போ 2026ல விஜய் அவர்கள் 2026ல கட்சியை நோக்கி நான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
2026 தான் இலக்குன்னு சொல்லிட்டு 2026.
நீங்களும் வந்து 2026 நோக்கி நாங்கள் எங்களோட கட்சி மூவ் பண்ணோம் அப்படின்றீங்க. ஒருவேளை விஜயோட டிவிகேவும் நம்மளுடைய சமத்துவ கட்சியும் வந்து ஒன்று கூட்டணி சேர்ந்து செயல்படுமா?
நான் 2026 தேர்தல் சொல்லி நான் சொல்லி கிட்டத்தட்ட 3-4 மாதம் முன்னாடியே சொல்லிட்டேன். 6 மாதம் இருக்குமா? 6 மந்த்ஸ் முன்னாடியே நான் வந்து 2026 இலக்காக வைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டும் சொல்லிவிட்டேன். இன்றைக்கி விஜய் அவர்கள் கட்சியை துவங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும்போது தான் சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம்.
நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. சமத்துவ மக்கள் கட்சி வந்து எதுலையுமே ஒரு ஈடுபாடு இல்லாம இப்போ வந்து தேர்தல் காலங்களில் தான் வந்து ஒரு கூட்டம் போட்டு நடத்துறாங்க.
அப்போ நீங்கள் வந்து பத்திரிக்கை படிக்கிறதில்ல, இரட்டடிப்பு செய்கிறாங்க போல இருக்குது. நீங்கள் சரியாக படிக்கிறதில்ல. நீங்கள் ஆஃபீஸ் நாளைக்கு காலையில் வந்து உட்காந்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அதாவது செய்திகள் வராமல் இருந்ததுக்கு நான் காரணம் இல்லை. நான் பத்திரிகை நடத்தியிருந்தேன்னா, நான் சேனல் நடத்தியிருந்தேன், அந்த செய்தி டெய்லி வந்துருக்கும்.
நீங்க திரைப்பட நடிகர் விஜய் அவர்களுக்கு நீங்க கொடுக்குற அறிவுரை என்ன சார்?
சார், ஒரு அரசியல் தலைவரா
புதுசா
அறிவுரை சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருந்தேன். நான் ஒரு அண்மையில் ஒரு காணொலியில் வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன். அதாவது நல்லா கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு இவர் எங்கிருப்பான்னு நினைக்கின்றேன். அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்ல இப்போயும் அதான் தொடரும்.
சார், சமத்துவ மக்கள் கட்சியுடைய அடுத்த கட்டம் இல்லைன்னா அடுத்த இலக்கு பத்தி இன்னைக்கோட கூட்டத்துல நீங்க வந்து ஆலோசனை பண்ணுவீங்களா ஏதாவது முக்கியமான விஷயத்தை?
அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஆலோசனை கூட்டம் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இதை தீர ஆலோசித்து இந்த முறை எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணும். ஏன்னா 2026 தான் இலக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதை நாங்கள் ஒன்றும் முடிவு செய்யவில்லை. ஆனால் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அந்த பேச்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதையும் அவரை வந்து இன்னொரு 10 நாளில் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு முடிவு எடுத்து சொல்லுவோம்.
சார், திமுக தரப்புல இருந்து உங்களுக்கு எதுவும் அழைப்பு?
திமுக தரப்புல எந்த தரப்பும் வரலையே.
அண்ணா திமுக தரப்புல
திமுக தரப்புல வரல. திமுக தரப்புல வரல.
பாஜக தரப்புல இருந்து எதுவும் பேச்சுவார்த்தை அழைப்பு?
திமுக தரப்புல வரல பஸ்.
பாஜக
அதான் திமுக தரப்புல வரல.
வரல. வந்தா நல்லா இருக்கும்.
வேற சொல்லுங்க பாஸ், கேளுங்க. வேற எதுவும் இருக்கா கேளுங்க. அவ்வளோதான், வேற என்ன இருக்கு?
மழை வெள்ளத்துல மக்களை பார்க்காம இந்த மாதிரி எலெக்ஷன் நேரத்துல மட்டும் மக்களோட இருக்கிறீங்கன்னு அதிகமா குற்றச்சாட்டு
யார் மேலே?
சமத்துவ மக்கள் கட்சி.
நீங்கள் அதான் பத்திரிக்கை படிக்கிறது பாஸ். நான் வந்து எந்தெந்த புயல் வந்தது நான் போயிருக்கேன். இந்த ஒரு தடவை நான் வெளிநாட்டில் இருந்த ஒரே காரணத்திற்காக நான் நேரடியாக போக முடியாமல் போயிடுச்சு. வந்தோடனே என் அன்பு சகோதரர் புரட்சி கலைஞர் மறைந்து விட்டார். அதுக்கே நான் இங்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்திருக்கேன். தொடர்ந்து படப்பிடிப்பு. இப்போ நான் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ என்ன வரீங்கன்னு கேட்டக்கூடாது. அதுக்கான இன்னைக்கும் அது முடிவெடுத்து இன்னொரு 10 நாளில் போய் ஏற்கனவே எந்தெந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் கண்டு செய்ய வேண்டிய உதவி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கின்றேன். அது நடைபெறும்.
அதை பத்தின நியூஸ் எதுவுமே வர மாட்டேங்குது. ஒரு கட்சியோட
இப்போ போய் போடுங்க, சொன்னது போட்டுருங்க. இது போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது அப்பப்போ சொன்னாதானே சார் அதுக்கான இது.
அப்பப்போ நாங்கள் சொல்கிறோம். டெய்லி வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறோம். அதுக்கு நேரம் எல்லாம் போயிடுச்சு. என்ன பண்ணுறது? நீங்கள் கேட்குறது வந்து 2 பேர் பேசியிருக்கே மாற்றி மாற்றி போட்டுக்கிறீங்க. எங்களை வந்து கேட்கும் போது நான் சொல்லுவோம். நீங்கள் அதுக்காக சொல்லுங்கள், அந்த மாதம் ஒரு முறை முதலமைச்சரை போல் நீங்கள் செயல்பட்டு மாதம் ஒரு முறை எங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுங்கன்னா கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்.
சார், ஒரு புறம் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமும் ஒரு புறம் மதவாத பிளவு அரசியல் கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. அது ஒரு
ஊழல் மிகுந்த கலாச்சாரம் இருக்குது, நான் நல்லபடியாக பார்த்துட்டேன். மதவாதம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
இந்த மாற்றத்தை வந்து கொண்டு வரணும்னு விஜய் வந்து தன்னோட அறிக்கையில சொல்லியிருக்காரு.
சார், ராமர் கோயில் பத்தி அரசியல் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ராமர் கோயில் பற்றி அரசியல் பண்ணுற யார் பண்ணுறா? யார் பண்ணுறா? யார் கேட்கணுன்னே தெரியல பஸ். கேள்வி கேட்பார் யார் என்று தெரிந்தால் உங்களை பார்த்து பதில் சொல்லலாம். ரெட்டையில காமிக்கிறீங்க சார். அதானே ராமர் கோயிலை பற்றி யார் அரசியல் செய்கிறார்?
பிஜேபி பண்றாங்க, அங்க
bjp அரசியல் பண்றாங்களா, கோயில் கட்டுறாங்களா?
கோயில் கட்டி அரசியல் பண்றாங்க.
கோயில் கட்டியிருக்காங்க, அது அரசியல் பண்றாங்கன்னா தேர்தல் வரும்போது தானே தெரியும்.
சார், பட்ஜெட்டுக்கு வரவேற்று ஒரு அறிக்கை
வரவேற்று அறிக்கை கொடுத்தாச்சு, படிக்கலன்னு நினைக்கிறேன் சில பேர் இங்கே வரவேற்று இருக்கிறேன் இல்லையா?
அது தொடர்பா இல்ல மற்றவங்க எல்லாம் விமர்சனம் செய்யறாங்க. தொடர்ந்து
நான் வரவேற்றதுக்கு காரணம் இருக்குது. பாஸ் வந்து இடைக்கால பட்ஜெட் தானே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அவங்க இந்த சலுகைகளும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு முற்போக்கு சிந்தனையாக பண்ணுறாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா வருங்காலத்தில் எப்படி இருக்கணும், எக்கனாமிக் கண்டிஷன் வந்து 14 lakh already நம்ம வந்து டெபிசிட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி நிவர்த்தி பண்ண வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுகிறாங்க என்று என்னுடைய கருத்து. மற்றவர்கள் கருத்து சொல்லுவாங்க இருக்கா, கருத்து சொல்வார்கள். நான் என்னுடைய கருத்து இதுதான்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிச்சிருக்கு. எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்?
அது சூடு பிடிக்கிறது எப்போ தெரியும்? பஸ் களத்துக்கு போகும்போது தான் தெரியும். ஏன்னா மற்றவர்களோட 1996ஆம் ஆண்டு முதல் நான் வந்து பிரச்சாரத்தில் இருந்திருக்கேன். முதல்ல எந்த ஒரு இயக்கத்திலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் டிஎம்சி தமாக இருக்கும்போது அவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். 40 நாட்களுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அப்போ நீங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் இருந்து நீங்கள் அவருக்கு தெரியலப்பா சகோதரருக்கு. என்னுடைய உழைப்பு, சைக்கிள் சின்னத்தை எப்படி காமிச்சேன், தாமரையோட கூட்டணி தாமரை சின்னத்தை எப்படி காமிச்சேன், என்னுடைய உழைப்பு வந்து ஏதோ சாதாரணமாக இன்னைக்கு வந்து கட்சி துவங்கி நாளைக்கு முதலமைச்சரான எண்ணம் எனக்கு கிடையாது. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த உழைப்பு தெரிகின்ற காலம் கணிந்து வருகிறது. நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு நாள் நான் வந்து எங்கே போய் உட்காரணுமோ அங்கே உட்காருவேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ
சார், இந்த கூட்டத்துல உங்க நிர்வாகிகள் உங்களை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில நிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா, இல்ல உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா?
இல்லை, தமிழகத்தில் எங்கே வேணா போய் நில்லுங்க தலைவரை வெற்றி பெற வைக்கலாம்னு தான் சொல்கிறாங்க.
உங்களுக்கு குறிப்பிட்ட ஏதாவது தொகுதியில?
ஒருவேளை அப்படி நிக்கிறதா இருந்தா பாராளுமன்றத்தில் நிற்பீங்களா இல்ல ஸ்டேட் அசம்பிளி?
அதான் 15 நாள் காத்திருங்கள் சொல்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல ஒரு சோதனை ஒன்று போயிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது நான் அனுப்புகிற சோதனை இல்லை, மத்திய அரசு செய்கின்ற சோதனை. அதை வந்து அவர் தான் சொல்லிட்டார், எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்கிறார். ஒன்றும் இல்லாட்டி ஒன்றும் இல்லையே, மடியில் கிணாட்டி வழியில் பயம் இல்லையா, அதனால் அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. அவங்க பார்த்துட்டு போவாங்க. அது எதுவும் உண்மை இருந்தால் அவங்க சந்திச்சுக்குவாங்க. அதுக்கு நான் என்ன கருத்து சொல்கிறது?
சமத்துவ மக்கள் கட்சியினர் வந்து அதிகமா வந்து
அப்போ எங்கள் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரேட் வந்துச்சு, போய் மற்ற கட்சி தலைவர்லாம் கேட்டிங்களா கருத்து?
சமத்துவ மக்கள் கட்சியினர் அதிகமா வந்து BJP தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமா இருக்கிறதா செய்திகள்லாம் பரவி.
நல்ல செய்தி, அது பார்ப்போம், பரிசீலனை பண்ணுவோம். நீங்கள் தான் கேட்டீங்க, ஆர்வமாக கேளுங்க.
வேட்பாளர் குறித்தான விஷயத்துல உங்களோட கட்சியோட முடிவு என்னவா சார் இருக்கும்? அதாவது பிற்படுத்தப்பட்டோர் பின்னாடி இருக்கிறவங்களுக்குலாம் நீங்க வந்து எந்த அளவுக்கு
எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர், ஏற்ற தாழ்வு, ஏழை பணக்காரன், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் தான். அதனால் எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிலாம் எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது.
பெண்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
எல்லாருமே சமம்னு நினைக்கிறேன். நான் சமத்துவ கட்சியின் தலைவன், அதனால் எல்லாருமே சமம்னு நினைக்கிறேன்.
நீங்க நிறைய பேருக்கு கொடுக்க போற வாய்ப்பு எப்படி இருக்கும்னு கேட்டேன்.
வாய்ப்பு வந்து எப்படி இருக்கோ அதை பற்றி தான்.
வேட்பாளர்கள்
வாய்ப்பு வந்து அவங்க கேட்டாலும் கொடுப்பேன். கட்சியில் வந்து யார் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, ஒருவேளை நான் முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ஒரு 5 தொகுதியே கொடுத்துட்டாங்க, நில்லுங்க இந்த கட்சியோட சேர்ந்து சொல்லிட்டாங்க, அப்போ நிச்சயமாக எல்லாருக்கும் வாய்ப்பு தரத்துக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்பேன். நான் எப்போ வந்து நியாயமாக சொல்லணுமோ அந்த கருத்துக்களை சொல்லுவேன். எப்போ வேலை செய்யணும் செய்வேன். கோவிட் டைமில் கூட ஒரு இந்த தம்பி சகோதரர் வீட்டுக்கு போய் 5 லட்சம் கேஷ் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ அதெல்லாம் யாரும் வராது. ஏன்னா sarathkumar செஞ்சால் வெளியே வராது.
நான் வந்து பல உதவிகள் செய்யும் போது நீங்களா இல்லைன்னு சொன்னது காரணம் என்ன, சோசியல் மீடியாலே அப்படி கிடையாது. சரி, எல்லாம் 5 லட்சம் ஒரு 5 ரூபா கொடுத்தாலே பதிவு படிக்கிறாங்க. நான் கொடுத்தது கோடிக்கணக்கில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கும் வந்து இறைவன் எனக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து நிம்மதியாக அமர வைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய உழைப்பு என்னுடைய உள்ளத்திற்கு தெரியும். நான் எவ்வளோ தூரம் மக்களுக்காக சேவை செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், என் சகோதரர்களுக்கு தெரியும். ஆனால் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நிறையா பண்ணியாச்சு. ரசிகர் மன்றம் காலத்தில் வந்து டெய்லி 2 மணிக்கு வரைக்கும் இரவு வரைக்கும் உட்காந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எவ்வளோ கொடுக்கலாம், இவருக்கு தையல் மிஷின் வேணுமா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு தையல் மிஷின் கொடுக்கின்ற ஒரு இதே வரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். லேப்டாப் இவங்களுக்கு அரசு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரியாது இல்லையா? இதை நான் தோண்டி எடுத்து ஓப்பன் சோர்ஸில் இருந்தால் எடுத்து எல்லாத்துக்கும் திருப்பி போட வேண்டிய நிலைமை எனக்கு கிடையாதுன்ற.
சார்,
நான் மற்றவங்களோட அதிகமாக உழைத்தவன். எல்லாருக்கும் முன்னாடி வந்து தேர்தல் 1996ல் டிஎம்கே டிஎம்சி கம்பைன் இருக்கும்போது நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வந்துடும் இல்லை செய்தி, அதனால சொல்கிறேன். நான் மட்டும் 25 சீட்டுக்கு இருந்தால் கலைஞர் கொடுத்துருப்பார். அப்போ என் கட்சி வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கு. அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே எதுக்கணும்னு நினச்சேன், பிரச்சாரம் பண்ண 40 நாட்கள் பண்ணேன். 15வது நாள் தொண்டை கட்டிக்கிச்சு. பீட்டர் அல்பான்ஸ் வந்தார், காங்கிரஸ் முன்னணி தலைவர் வந்தாங்க. என்னை வந்து ஐயோ சீக்கிரம் குணமானமேன்னு சொல்லி டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. அப்பயும் தொடர்ந்து பணி பண்ணேன். 3 மணிக்கு படுப்பேன், 5 மணிக்கு எந்திரிச்சு பிரச்சாரம் போவேன். 1996ல் சுகவனம் வந்து வெற்றி பெறுவார் ஜெயலலிதா எதிரன்னு சொன்னேன். கலைஞர்கிட்ட போய் சொன்னேன். இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. உழைப்பு என்ன மாதிரி உழைப்பு யாருக்கும் கிடையாது. சேலஞ்ச் பண்ணுற யாராச்சும் என்ன மாதிரி உழைக்க சொல்லி. ஆனால் என் உழைப்பு எனக்கு தெரியும். ப்ரூவ் பண்ணுற நிலைமையில நான் இல்லை. மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. One fine day will come, Sarathkumar is a leader, true லீடர்னு தெரியும்.
சார், சமத்துவ மக்கள் பயணத்துல வந்து நிறைகள் குறைகள் நிறைய இருக்கும்.
கண்டிப்பா
நீங்க முக்கியமான எந்த குறைகளை வந்து நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க கட்சியில?
குறைகளை மாற்றிக்க முடியாது, குறைகளை நிறைவு செய்யலாம்.
நிறைவு செய்யும்.
குறைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் சில சமயம் காலத்தின் ஓட்டத்தில் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்கும். Everything is an experience நான் எடுத்துக்குவேன். தோல்வியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இதெல்லாம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமான்னு சிந்தித்து பார்த்து இனி வரும் காலங்களை அதை தவிர்த்து விட்டு முன்னேறி செல்ல வேண்டும் நினைப்பேன்.
இல்ல, அதுல மேஜர் தவறா நீங்க என்ன
எதுவுமே தவறு கிடையாது. மனுஷன் வாழ்க்கையில் தவறு செய்வது மனித மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும். அதை நிவர்த்தி செய்து செல்கிறானா என்பதையும் பார்க்க வேண்டும்.
பொதுக்குழு மேடையில பிரதமர் மோடி அவர்களை ஒரு தடவை புகழ்ந்து சொல்லியிருந்தீங்க. அப்போ ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அவர் புகழ்ந்ததுக்கு காரணம் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது 15 நாளுக்கு பிறகு சொல்கிறேன், 15 நாளுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். ஏன்னா எதுக்கு சொன்னேன்னா, குக்கிராமத்தில் இருப்பவர்களும் நமது நாட்டின் பிரதமர் அவர்களை விமர்சிக்கும் போது வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்களுக்கு அவருடைய புகழ் எந்த உச்சத்தில் இருக்கிறது, world's number 1 popular leader is Modi அவர்கள் என்று சொல்வது யாரும் வந்து மிகையாகாது. அவர் தான் உண்மையிலே வந்து மோஸ்ட் பாப்புலர் லீடர். எதனாலன்னா அவருடைய செயல்பாடுகள். இப்போ பிப்ரவரி 14ஆம் தேதி நடக்காத ஒரு காரியம் UAE-ல அபுதாபியில கோயில் கட்டுறாங்க 70 ஏக்கர்ஸ்ல. அது மோடி அவர்கள் இருப்பதால் தான் அது நடக்குது. ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிற நாட்டிலே ஒரு இந்து கோயில் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அது இவங்களுடைய பரஸ்பர உறவுகள் தான். அப்ப வேர்ல்ட் லெவலில் Modi has become a great leader. India பொருளாதார அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மோடி அவர்களால் தான். அது நான் சொல்ல தைரியமாக சொல்லுவேன். அதனால bjp சேர்ந்து அரசியல் பயணம் செய்கிறேனா இல்லையா என்பதை 15 நாட்கள் முடிவு பண்ணுவேன்.
உங்க கருத்து மாதிரியே வந்து சிதம்பரமும் பேசியிருக்கிறார்
தமிழகத்துல
சரி,
மோடியை பத்தி, அவர் சிறந்த ஒரு
ஆமாங்க, நான் நேரில் பார்த்ததை சொல்கிறேன். இதே ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து அமெரிக்கா சென்ற ஒன்று, இது அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தேன். அந்த மீட்டிங்கில் கூட சொல்லியிருந்தேன். நான் என்ன சொன்னேன்னா, நம்ம கிட்ட கூட வரமாட்டாங்க. நம்மளை பார்த்தா ஒரு ஏஷியன் அப்படி தான் முதல்ல எடுப்பாங்க. இந்தியன் அவனுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏஷியனோ கிட்ட வந்து ஒரு சர்வீஸ் பண்ண கூட வரமாட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம பணபலம் இருந்தால் சரி, வந்து வாங்கக்கூடிய சக்தி இருந்தனால் மரியாதை கொடுப்பாங்க ஒழிய, இன்னைக்கு வெளிநாடு பயணம் போது when they see an Indian they come and service you. அப்போ உயர்ந்ததுக்கு காரணம் யார்? மோடி என்று நான் சொன்னேன் அன்னைக்கு.
திமுக அதிமுக
சார், இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் அவரே தவிர மொத்த இந்தியா அவரால் தான் இந்தியாவுக்கே வந்து மரியாதை வந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆமாம், இந்தியாவுக்கே மரியாதை வந்து இந்தியா நாட்டின் பிரதமர் யாருன்னு தான் பார்க்குறாங்க. That needs a face. இப்போ வந்து புரட்சி தலைவி இருக்கிறாங்கன்னா புரட்சி தலைவினால் ஏடிஎம்கே, ஏடிஎம்கே இல்லாத புரட்சி தலைவி வந்து புரட்சி தலைவி இல்லாமல் ஏடிஎம்கே சிந்திச்சு பார்க்க முடியாதுல்ல. இப்போ வந்தவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் everybody needs a face. Anything and everything needs a face. அந்த முகம் இருந்தால்தான் அந்த யார் இவர்களுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படி தான் பார்ப்பாங்க இல்லையா? ஒட்டும் வந்து இந்தியாவின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் பிரதமர்.
ஆனா தமிழகத்துல பாஜகவோட சேர்த்து எந்த கட்சி வந்தாலும் அது வந்து வெற்றி பெறாது. பாஜகவோட கூட்டணி வச்சுதான் போன இந்த 2021 எலெக்ஷன்லயே வந்து ஏடிஎம்கே தோத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா உங்களுடைய இது எல்லாமே வந்து பாஜக ஆதரிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து
இல்லை, தோல்வியுற்றார்கள் அவங்க எடுக்க வேண்டிய முடிவு தானே. இப்போ வந்து அவங்க கூட பயணிச்சனால் தோல்வியுற்றார்கள் அவங்க நினைத்து கொண்டால் அவங்க அது அந்த முடிவில் தான் அவங்க போகணும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் முடிவு எடுக்கிறேன், நல்ல முடிவு எடுக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இந்தியாவோட பேர் உயர்ந்திருக்கிறதால் அது மோடி அவர்களால் தான் சொல்கிறேன். அவர் ஒட்டுமொத்த இந்தியாவோட தலைவர் அவர் தானே. இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாரத பிரதமர். வித்தவுட் ஹிம் எங்கே யார் ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க இந்தியாவை? There is got a person. அதான் எலெக்டட் பாடி தானே. அப்போ பாராளுமன்றத்தில் இருக்காரு, அவர் தான் வந்து நாட்டின் பிரதமர். நாட்டின் பிரதமர் தான் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the country. இப்போ அம்பாசிடர் எவ்ரி கண்ட்ரி வந்து அவங்க தான் representative of the country there அந்தந்த பர்டிகுலர் நாட்டில். ஆனால் நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் தான் the face of India. The face of India is respected throughout the வேர்ல்ட்னா the face has to be respected, the person has to be respected அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன். அவ்வளோ.
வட மாநிலத்துல வந்து எல்லாரும் மக்கள் மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறாங்க. சண்டை வரும்போது, பிரச்சனைகள் எழும்போது பிரதமர் மோடி அவர்கள் அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாரு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
நான் மோடி டெய்லி என்ன பண்ணுறான்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அது என் வேலையை மட்டும் கிடையாது. என்ன நடக்குது நீங்கள் வட மாநிலத்தில் பிரச்சனைகள் இருக்கிறதா இல்லையான்னு அலசுவது உங்களுக்கே தெரியும்.
இல்ல, உலக அரங்குல பெரிய அளவுல இருக்கும்.
என்னையா கேட்குறீங்க? நான் பத்திரிகையாளர் இருந்தாலும் என்ன கேட்குறீங்களா? எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் நடக்க தான் செய்யும். Everywhere there'll be a problem. How you solve the issue, how you go ahead with problem, எப்படி சால்வ் பண்ணுறீங்க தான் முக்கியம். அதனால் மத நல்லிணக்கத்தை வந்து ஒன்றாக எல்லாம் இருக்கணுன்றது தான் எல்லாரும் பாடுபடணும்னு நினைக்கிறோம்னா, அதனால் அப்படி நடக்கும்போது அவர்கள் தட்டி கேட்க வேண்டிய சூழலை உருவாக்க வேண்டும்.
சார், அதிமுக திமுக தவிர்த்து இதர கட்சிகள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமத்துவ மக்கள் கட்சிக்கு அப்படி ஒரு இலக்கு உண்டா? தனித்துவமா தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு வீரியமான இது இருக்கா?
லைஃப்பில் என்ன வேணால் நடக்கலாம், இல்லை உலகத்தில் வந்து என்ன வேணால் நடக்கலாம். உறுதியோடு பயணிச்சா ஆமாம் முயல் கதை தானே. ஆமாம் எப்படி ஜெயிச்சிச்சு? முயலுக்கு வந்து ஆஹா நான் தான் வெற்றி பெறுவேன்னு ஓடி போய் ஒரு இடத்துல தான் ரெஸ்ட் எடுத்துச்சு. ஆமாம் போயிடுச்சு இல்லை. ஆனால் நான் ஆமைன்னு என்ன சொல்லிக்கல. ஆனால் முயற்சி இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், போய் எல்லை அடைய வேண்டும் என்று பயணித்துக் கொண்டே இருந்தால் வெற்றி ஒரு நாள் நிச்சயமாக வரும்னு நான் சொல்கிறேன்.
சார், தமிழகத்துல bjp வந்து வளர்ந்துருக்கா வளர்ந்துருக்கா இல்ல வளரலையா?
வளர்ந்துருக்காங்களா?
நீங்க உங்க கருத்து எப்படி பாக்குறீங்க?
வளர்ந்துருக்காங்க, மலர்ந்திருக்காங்களா? வளர்ந்துருக்காங்க. நீங்கள் சின்னத்தை பற்றி சொல்கிறீர்கள், நான் வந்து அவர் வளர்ச்சியை பற்றி சொல்கிறேன்.
வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கிறார். அதான் டெய்லி வந்து அண்ணாமலை ஏதோ பதிலடி கொடுத்துட்டே இருக்காரு. ப்ரிலிம்ஸில் வந்து வெற்றி பெற்றால், தேர்ச்சி பெற்றால் நீங்கள் வந்து பதில் இருக்கணும்னு சொல்ல அரசியல் விட்டு போகிறேன்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ டெய்லி அண்ணாமலை நியூஸ் நீங்கள் போடுறீங்களே, அவர் எல்லாத்தையும் சுற்றிட்டு தானே வராரு. ஸோ அவங்க வந்து at least they are news than before. Tamilisai அவர்கள் இருக்கும்போது செய்தியில் இருந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அண்ணாமலை செய்தியில் இருந்துட்டு இருக்காங்களே, வந்து எல்லாருக்கும் ஈடு கொடுத்து அதை பேசிட்டு இருக்காங்களே. ஸோ வளர்ந்துருக்கு தானே அர்த்தம்.
உதயநிதி பேசக்கூடிய பேச்சை அண்ணாமலை வந்து பச்சையா விமர்சனம் பண்ற மாதிரி, பல்லுப்படாம பாத்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம்
அது உதயநிதி அவர்கள் பதிலடி கொடுக்க வேண்டும்.
இல்ல, அந்த வார்த்தையெல்லாம் சரியானதானா?
இல்லை, அவர் தான் பதிலடி கொடுக்கணும். அது பதிலடி அந்த இதுக்குள்ள நான் போகல. ஏன்னா நான் வந்து ஒரு நாகரிகமான அரசியலை வந்து சிந்தித்து எல்லாரும் போகணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவங்களுக்கு my advice would be, எல்லாருமே கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ளலாம், எல்லாரும் பர்சனல் அட்டாக் பண்ணிக்காம, அது மட்டும் அரசியல் அல்ல, மக்களுக்காக நம்ம வந்து பயணிக்கிறோம். அந்த மக்களுக்கான சேவையை செய்வதில் முற்படுவோம் தான் நான் நினைப்பேன். உங்களுக்கு கருத்தை ஏற்றுக்கிட்டேன் தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, ஏன்னா அந்த காலத்தில் நான் பயணிச்சிட்டு இருக்கேன். என்னை வந்து தொடர்ந்து 1996 இந்த பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி கலை உலகத்தில் இருந்து எவ்வளோ உதவி பண்ணிருக்கேன். பொள்ளாச்சியில் போய் கேட்டு பாருங்க, கோபிச்செட்டி போய் பாருங்க, அதோ சகோதரர் இருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணால் sarathkumar எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்னு சொல்லி பாருங்கள், மக்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து தெரிகின்ற காலம் வருவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா நான் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவன் தானே.
சார், திரைப்படத்துல வந்து அதிகமா நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களோட படங்கள்லாம் வெற்றி வெற்றி பெற்றுட்டே வந்துட்டு இருக்கு.
அவன் பணம் வேணும்ல அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, எனக்கு யாரும் கொடுத்து வைக்கலையே பாஸ், என்னோட பணமாக கொடுத்து வச்சிருக்காங்க.
இப்ப எப்படி
நான் உழைக்கணும், சம்பாதிக்கணும், கட்சி நடத்தணும், பொது வாழ்க்கையும் கவனிக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ண. ஏன்னா அரசுக்கிட்ட நிறைய கட்சி நான் 30,000 கோடி வச்சிருக்கேன். அவ்வளோ இல்லையா என்கிட்ட? அவ்வளோ இருந்தால் அள்ளி வீசி இருப்பேன்ல, அது கூட இருக்காது. ரெண்டே நாளில் தொலைச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ தாராள குணம் படைத்தவன் நான். வாய்ப்பு கொடுத்து பாருங்க, தமிழகத்தை மாற்றி காட்டக்கூடிய சக்தி படைத்தவன் நான்.
இது பாஜகவுடைய சதிதான் அப்படிங்கிறதான் வந்து.
மேக்கிவிலியன் சொல்லலாம். They are intelligent people, they are trying to rule the country, they want to do something for the country. அதுக்கு என்ன முயற்சி எடுப்பாங்க? இது அவங்க தான் பண்ணாங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல, யூகம் தானே. அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு யூகத்தை எடுத்துக்கொண்டிருக்கு. யூகத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனால் every party wants to win இல்லையா? நாளைக்கு வந்து 500க்கு அதிக சீட்டை ஜெயிக்கணும்னு பாஜக முயற்சி பண்ண தான் செய்வாங்க. நீங்கள் அதுக்கு சக்தின்னா நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணணும். அதான் டெமோக்ரஸி, அதான் ஜனநாயகம்.